அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நேற்று இரவு சென்னை ராயப்பேட்டை பகுதியில் அங்குள்ள ஒரு மேம்பாலத்தில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பைக் பந்தயம் 2 உயிர்களை பறித்திருக்கிறது. இறந்திருக்கக்கூடிய நபர்கள் இருவரில் ஒருத்தன் வந்து அந்த பந்தயத்தில் ஈடுபட்டவன், ஷுஹைல் என்று ஒரு பையன், 17 வயசுன்னு சொல்லப்படுது. அவன் கல்லூரி மாணவன். அவனோடு போட்டி போட்ட இன்னொருத்தனை பற்றி தகவல் வருது, ஜோயல் அப்படின்னு சொல்றாங்க. அவனோட ஃப்ரெண்டு. அவங்க 2 பேர் தான் அந்த போட்டியில் ஈடுபட்டதா சொல்றாங்க. இன்னும் அதில் வேற யார் யார் அதில் பங்கெடுத்தாங்க அதை பற்றிய தகவல் எதுவும் தெரியல. இப்போதைக்கு அந்த 2 பேரை பற்றிய தகவல் தான் வந்திருக்கு. இறந்தது இந்த போட்டியில் ஈடுபட்டது 2 பசங்களுமா அப்படின்னு பார்த்தா 2 பேர் இல்லை. இந்த 2 பேருடைய வாகனம் மிக வேகமாக அந்த மேம்பாலத்தில் அவன் ஓட்டிட்டு போயிருக்கான். அது ஒரு பந்தயம், நீயா நானா அப்படின்ற ஒரு போட்டியில அது நடந்திருக்கு. அந்த 2 பைக்கும் ஒன்றோடு ஒன்று மோதி இருக்கிறது. மோதியதுல அந்த 2 பைக்கில் சென்ற பசங்களும் தூக்கி எறியப்பட்டிருக்காங்க, பைக்கோட தூக்கி எறியப்பட்டிருக்கிறாங்க. அப்படி தூக்கி எறியப்படுகிற பொழுது அந்த சாலையிலே சென்ற இன்னொரு வாகன ஓட்டியின் மீது இந்த பைக் மோதி அந்த வாகன ஓட்டி 49 வயசான குமரன் அப்படின்னு சொல்றாங்க, அவரும் இந்த சம்பவத்தில் இறந்திருக்கிறார். இது வந்து ரொம்ப பெரிய ஒரு இழப்பு. அந்த விபத்தை சந்தித்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்தாருக்கு நிச்சயமாக, அது இந்த போட்டியில பங்கெடுத்தவனாக இருக்கட்டும், அல்லது தன் வேலை முடிந்து தன் குடும்பத்தாரை சந்திக்கிற ஒரு எதிர்பார்ப்பில் சென்றிருக்கக்கூடிய அந்த இறந்த அந்த சகோதரர் குமரன் அந்த நபருடைய குடும்பமாக இருக்கட்டும், அந்த குடும்பத்தாருக்கு இது ரொம்ப பெரிய ஒரு இழப்பு. சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த கலாச்சாரம், இந்த ரேஸ் கலாச்சாரம் என்பது அது பைக் ரேஸாக இருக்கலாம், ஆட்டோ ரேஸாக இருக்கலாம், கார் பந்தயம் அப்படின்றது எல்லாமே இல்லீகலாக நள்ளிரவுல இப்படி நடைபெறுகின்ற கலாச்சாரம் என்பது சென்னையில பெருகி கொண்டு இருக்கிறது. மிக மோசமான ஒரு சமூக கட்டமைப்பிற்கு இது கொண்டு செல்கிறது. வெறுமனே பைக் ரேஸு ஒரு த்ரில்லிக்காக ஓட்டுறான் அப்படின்றெல்லாம் இது பார்க்க முடியாது. இதுக்கு பின்னணியில வந்து இவன் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு தன்னை வந்து ஒரு பெரிய ஒரு ரவுடியாக அவன் தன்னை வளர்த்து கொள்வதற்கு இதெல்லாம் ஒரு காரணியாக அமைகிறது. அவன் இதெல்லாம் ஒரு ஹீரோயிசம் நினைச்சிட்டு செய்யறான். அப்படி செய்கிற போது இந்த மாதிரி போட்டியில பங்கெடுக்கக்கூடிய நேரத்துல ஒருத்தனோட ஒருத்தன் நான் பெரிய ஆளா, நீ பெரிய ஆளா, என் ஏரியா பெருசா, உன் ஏரியா பெருசா, என் காலேஜ் பெருசா, உன் காலேஜ் பெருசா இப்படின்னு இந்த குரூப்பிசத்துல நடைபெறுகின்ற இந்த போட்டி என்பது பின்னாடி இவனை வந்து ஒரு பெரிய ஒரு ரவுடியாக சமூகத்திற்கு மிக மோசமானவனாக உருவாகுவதற்கெல்லாம் கூட இந்த மாதிரி நடைபெறுகின்ற இந்த போட்டிகள் ஒரு காரணியாக இருக்கிறது. இதெல்லாம் தடுக்கணும், நிப்பாட்டணும் அப்படின்னா இதை யாரோ ஒருத்தர் மேல மட்டும் நம்ம குற்றம் சாட்டிட்டு போயிட முடியாது. காவல்துறை என்ன பண்ணுது நம்ம கேள்வி கேட்கலாம். நிச்சயமாக கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு இடத்துல காவல்துறை இருக்கிறது. ஏன்னா இது நடைபெறுகிறது எங்கோ போலீஸுக்கும் இந்த சிட்டியோட லிமிட்டுக்கும் தாண்டி வெளியில நடைபெறுகின்ற சம்பவங்கள் இல்லை, எல்லாமே சென்னைக்குள்ள நடைபெறுகிறது. அப்படி சென்னைக்குள்ள நடைபெறுகின்ற சம்பவத்திற்கு நிச்சயமாக அரசும் காவல்துறையும் கண்டிப்பாக பொறுப்பேற்கணும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. சாதாரண ஒருத்தன் ஹெல்மெட் போடாம போனா, சாதாரண ஒருத்தன் ஒரு சிக்னலை வந்து பாஸ் பண்ணா, அந்த மாதிரியான இடங்கள்ல காவல்துறை எவ்வளவு கடுமை காட்டுகிறது. ஆனா இங்கெல்லாம் என்ன நடைபெறுது அப்படின்னு கேட்டா, ரேஸ் மட்டும் இல்ல, நள்ளிரவில் நடைபெறுகின்ற ரேஸ் மட்டும் இல்ல, இவன் சாதாரணமாக வாகனத்தை ஓட்டுறதே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா மற்றவங்களுக்கு எல்லாம் அச்சுறுத்தலை ஏற்படுத்துற மாதிரி தான் அவனுடைய வாகனம் இருக்கும். அவன் வாகனம் ஓட்டுற லட்சணம் இருக்கும். அவன் வச்சிருக்கக்கூடிய அந்த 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 பூமர் சைலன்சர் இருக்கும், அவன் பயன்படுத்துற ஹார்ன் எல்லாமே என்னன்னு கேட்டா பிற வாகன ஓட்டிகளுக்கு ஒரு பெரும் அச்சுறுத்தலாக இருப்பான். இவன் எல்லாம் மற்ற நேரங்கள்ல ரேஸ் இரவு நேர பந்தயம் இல்லாத மற்ற நேரங்களிலேயே சமூகத்திற்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் தான், மற்ற வாகன ஓட்டிகளுக்கு பெரிய அச்சுறுத்தல் தான். இவனை எல்லாம் கிள்ளி எறிய வேண்டிய காவல்துறை ஏன் விட்டு வைக்குது? அவன் பயம் இல்லாம அவன் சுத்திட்டு தானே இருக்கிறான். அந்த மாதிரி பொறுக்கித்தனம் பண்றவன் வாகனம் ஓட்டுன்ற பேர்ல அவன் பண்ணக்கூடிய அந்த அழிச்சாட்டியங்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக நடைபெற்று கொண்டுதானே இருக்கிறது. ஏன் காவல்துறையால கட்டுப்படுத்தவே முடியாதா? இதை இது காவல்துறையால கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட முடியுமா? மற்ற மற்ற சாதாரணவர்களிடம் காட்டக்கூடிய கடுமையெல்லாம் இங்கு காட்டப்படுவது இல்லை. அது ஏன்னு தெரியல. அப்படி காட்டப்படுமேயானால் அவனுக்கு ஒரு பயம் வரும். வெறுமனே சட்டங்களை வந்து நம்ம இப்படி நாங்க வச்சிருக்கிறோம், இன்னென்ன மாதிரி அவன் விதிமீறல் செஞ்சானா அவனுக்கு வந்து நாங்க என்னென்ன மாதிரியான தண்டனை இருக்கு, அவனுடைய அது ரத்து செய்யப்படும், இது ரத்து செய்யப்படும், வாகனம் பறிமுதல் செய்யப்படும், அதெல்லாம் வெறுமனே சட்டங்கள்ல வந்து எழுதி வச்சிருந்தா மட்டும் பத்தாது. அது செயல்முறைப்படுத்தப்படும் என்று சொன்னால் நிச்சயமாக இது கட்டுப்படுத்தப்படும். ஆனா அதே வேளையில வெறுமனே காவல்துறை, அரசு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு ஒதுங்கி செல்ல முடியாது. இந்த மாதிரியான தருதலைகள் உருவாவதற்கு அந்த குடும்பத்தினுடைய பெற்றோர்கள் காரணம் இல்லையா? இவன் எப்படி இப்படி வளர்ந்தான்? இப்படியான ஒரு பொறுக்கியாக அவன் உருவாகுவதற்கு எது காரணமாக இருந்தது? இவனுடைய இந்த த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் என்ற பேர்ல இவன் செய்கின்ற இந்த இந்த இவனுடைய ஈடுபடுகின்ற இந்த காரியங்கள் எல்லாம் சமூகத்தில் எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. இப்போ ஒரு உயிர் போயிருக்கு, இது ஒண்ணு இல்ல, இதுக்கு முன்னாடி எத்தனையோ சம்பவங்கள் இப்படி நடந்திருக்கு. இதே மாதிரியான ரேஸ்ன்ற பேர்ல விபத்துகள் நடைபெற்று அங்கு சம்பந்தம் இல்லாத எத்தனையோ உயிர்களை இது போன்ற ரேசுகள் குடித்திருக்கிறது. அதுல அவன்லாம் தப்பிச்சிருவான், சம்பந்தமே இல்லாம சாதாரண ஒருத்தன் அந்த பக்கம் போயிருப்பான், அவன் வந்து இங்க பலியாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்படின்னும் பொழுது அந்த குடும்பத்துல இப்படியான ஒரு பிள்ளை வளர்ந்ததற்கு அந்த பெற்றோர்கள், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் காரணம் இல்லையா? நீங்க என்ன பிள்ளையை வளர்த்திருக்கீங்க அப்படின்றது கேள்வி வராதா? குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்துல, இஸ்லாமிய மார்க்கம் கிடைத்திருக்கக்கூடிய இந்த சமூகத்துல உள்ள பிள்ளைகள் இப்படி போகுது அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய கவலைக்குரிய ஒரு விஷயம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அற்புதமான ஒரு மார்க்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான். நம்முடைய வாழ்வியலாகவே இஸ்லாம் என்பது நம்மை இந்த உலகத்துல பக்குவத்தோடு வாழ செய்கின்ற ஒரு மார்க்கம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சரி, எவ்வளவு எந்த நிலையில் நாம் இருந்தாலும் சரி, இஸ்லாம் என்பது நம்மை அப்படியே நம்மை வந்து எப்படி ஒரு இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நம்மை மேனேஜ் பண்ணி இந்த உலகத்துல நாம் வந்து தடுமாறி போயிடாத அளவிற்கு, தருதலையாக போயிடாத அளவிற்கு எல்லா வகையிலும் ஒரு கட்டுக்கோப்பாக இறைவனுக்கு பணிந்து வாழுகின்ற ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கும் போது இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இப்படி போகுதே, எத்தனை எத்தனை சம்பவங்களை இதே மாதிரி முஸ்லிம் பெயர்கள் வரதானே செய்கிறது. அப்படின்னா அப்ப நம்ம என்ன பிள்ளைகளை வளர்த்துருக்கிறோம்? நம்ம பிள்ளை வளர்ப்புல நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? நாளைக்கு அல்லாஹ் இதை கேள்வி கேட்க மாட்டானா? அப்படி கேள்வி கேட்கும் பொழுது எங்களுக்கு பணம் காசு இருந்துச்சு, எங்களுக்கு நிறைய பொருளாதாரம் இருந்துச்சு, என் பிள்ளை என் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி, எங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி அவன் கேட்டதை நாங்கள் வாங்கி கொடுத்தோம், அவன் கேட்ட மாதிரி அவனுக்கு நல்ல காஸ்ட்லியான பைக்கெல்லாம் என்ன விலை நினைக்கிறீங்க? 3 லட்சம், 5 லட்சம், 9 லட்சம், 10 லட்சம், 12 லட்சம், 25 லட்சம், லட்சங்கள். சும்மா சாதாரண தொகைக்கு பெறக்கூடிய பைக்கு கிடையாது. நம்மளாம் ஓட்டிட்டு இருக்கோம் பாருங்க, 30,000 50,000 வண்டி கிடையாது. அந்த வண்டியெல்லாம் அதுக்கு மேல போகவே போகாது. இவன் ஓட்டுறது எல்லாமே காஸ்ட்லியான பைக். இந்த காஸ்ட்லியான பைக் எப்படி அவனுக்கு கிடைச்சது? அவன் என்ன படிச்சான், சம்பாதிச்சான், அவன் காசுல போய் வாங்கினான் அப்படின்னு ஒண்ணு சொல்ல முடியுமா? இந்த சம்பவத்தில் ஈடுபடக்கூடியவங்க எல்லாம் வந்து பணம் நல்லா வசதியா இருக்கு, கொழுத்து போய் நல்ல பொருளாதாரம் தாராளமாக இருக்கு, புள்ள ஆசைப்படுறான் வாங்கி கொடு, வாங்கி கொடுத்தா இப்படி போக வேண்டியதான், அனுப்பிச்சு விட்டுற வேண்டியதுதான். நீங்க கொடுத்து அனுப்புற காசு தான் உங்க பிள்ளைகளோட உயிரை குடிக்கிறது. இது பணக்கார குடும்பங்கள்ல மட்டும் இல்லை, நடுத்தர குடும்பங்களிலும் இது மாதிரியான பிள்ளைகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதுக்கும் பெற்றோர்கள் காரணம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்முடைய வளர்ப்பில் சரியான கவனம் செலுத்தி அந்த பிள்ளைகள் சின்ன வயசுல வளரும் பொழுதே அந்த பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை சொல்லிக் கொடுத்து, அந்த பிள்ளைகளுக்கு தொழுகையினுடைய முக்கியத்துவம் என்னன்னு சொல்லிக் கொடுத்து, அந்த பிள்ளைகளுக்கு பணத்துடைய அருமை என்னன்னு சொல்லிக் கொடுத்து, அல்லாஹ் நம்மை பார்க்கிறான், நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்கிற இரையச்சத்தோடு அந்த பிள்ளைகள் வளருகிற பொழுது இந்த சமுதாயத்திற்கு அந்த பிள்ளைகள் பயன் அளிக்கின்ற பிள்ளைகளாக அவர்கள் உருவாகுவார்கள். அப்படி இன்னைக்கு நாசமா போய் நிக்கிறான், இப்படி ஊதாரித்தனமா போய் நிக்கிறான். இன்னைக்கு நீங்க தலையில கை வச்சுட்டு உட்கார்ந்துருப்பீங்க. ஏன்? உங்களால தட்டி கேட்க முடியாது. நீங்க பணக்கார வீடா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். பிள்ளைகளை நம்ம வளர்ப்பில் கோட்டை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளையை நீங்க உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவன் கேட்கறத நீங்க செஞ்சுதான் ஆகணும். இல்லைன்னு சொன்னா உங்களை தூக்கி போட்டு மிதிக்கிற அளவுக்கு இன்னைக்கு பிள்ளை வளர்ந்துட்டான். பயப்படுறீங்க. பல குடும்பங்களை பெற்றோர்கள் பிள்ளையை பார்த்து பயப்படக்கூடிய நிலைமை ஏன் ஏற்பட்டுச்சு? நம்ம வளர்ப்பில் இருக்கக்கூடிய கோளாறு தான். எல்லா குடும்பங்களிலும், எல்லா பணக்கார குடும்பங்களிலும் அப்படி இருக்கிறதா? எவ்வளவு கண்ட்ரோலா, எவ்வளவு பொறுப்புணர்வோடு பெத்தவங்க அந்த குடும்பத்தினுடைய கண்ணியத்திற்கும் சரி, அந்த பொருளாதாரத்திற்கும் சரி, எவ்வளவு அரணாக எத்தனை பிள்ளைகள் இருக்கிறது. மற்ற சமூகங்களிலும் இருக்கு, இஸ்லாமிய சமூகத்திலும் இருக்கிறது. ஆனா என்ன வேதனை அப்படின்னு கேட்டா, அல்லாஹுடைய மார்க்கம் பெற்றிருக்கக்கூடிய குடும்பத்தில் இப்படி ஒரு பிள்ளை உருவாகிறது. சில குடும்பத்துல இந்த மாதிரியான தருதலைகள் உருவாகும் பொழுது அவன் வந்து இப்படி ஊதாரித்தனமாக சுத்திக்கிற பொழுது இதை பார்த்து அப்படியே பெரிய ஒரு மகிழ்ச்சி அடைகின்ற பெற்றோர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. பாரு என் பிள்ளைய பாரு, என் பிள்ளை ரீல்ஸ் போடுறான் பாரு, அவன் பாரு இன்னைக்கு பைக் ரேஸ் வச்சிருக்கிறான், இன்ஸ்டால போட்டிருக்கிறான், எத்தனை ஷேர் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து பெருமைப்படுகின்ற குடும்பங்கள்லாம் இருக்கு. நம்ம பிள்ளை போய் காலையில ஃபஜர் தொழுகையில போய் நிக்குது, என் பிள்ளை இன்னைக்கு வந்து ஒரு சமூகம் சார்ந்த ஒரு போராட்ட களத்துல நிக்கிறான், என் சமுதாயம் என் பிள்ளை வந்து இன்னைக்கு வந்து அவனுடைய மார்க்கத்தை பிறருக்கு கொண்டு போய் சேர்ப்பிக்கின்ற ஒரு இடத்துல நிக்கிறான், அப்படி பெருமை அடைகின்ற பெற்றோர்கள் இல்ல. இந்த ஊதாரித்தனம் செய்கிறதெல்லாம் பெரிய அளவிற்கு நாம் ஆனந்தம் அடைந்து கொண்டிருக்கிறோம். நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கொடுத்த ரிஸ்க்கு சம்பந்தமாக, நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அருட்கொடை சம்பந்தமா அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், சும்ம லதுஸ் அலுன்ன யௌம ஐதின் அனின் நஈம். அந்நாளில் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை பற்றி அல்லாஹ் விசாரிப்பான்னு சொல்றான். உங்களுக்கு கொடுத்த பணம் காசு, உங்களுக்கு கொடுத்த பிள்ளை செல்வம், ஏன் மற்ற எத்தனை குடும்பங்கள்ல காசு பணம் இல்லாம இருக்கிறாங்க, சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க, எத்தனை குடும்பங்கள்ல பிள்ளை பேர் இல்லாம இருக்கிறாங்க. எல்லா செல்வமும் கிடைத்திருக்கக்கூடிய நேரத்துல நாளைக்கு அல்லாஹ் கேட்பான், இதை கொடுத்தனே இதை கொடுத்தனே, இதுக்கெல்லாம் நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது நம்ம என்ன பதில் வச்சிருக்கிறோம்? என் பிள்ளையை இப்படிதான் வளர்த்தோம், அவனை ரேஸ் பைக்ல விட்டேன், அவனை வந்து ஊதாரித்தனமா சுத்த நான் விட்டுட்டேன், அவன் கேட்கும் போதெல்லாம் காசை கொடுத்தேன், அவன் மகிழ்ச்சியா இருக்கட்டும் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நாங்க வந்து ரொம்ப தாராளமாக கொடுத்து நாங்கள் வளர்த்தோம், உன் அருட்கொடையை நாங்கள் இப்படியெல்லாம் செலவழித்தோம் அப்படின்னு சொல்ல போறோமா?
அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். இது வந்து அவன் மேல இவன் மேல அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கள் மீது பொறுப்பு சாட்டி விட்டு செல்கின்ற அளவிற்கு உள்ள விஷயம் கிடையாது. இது ஒட்டுமொத்தமாக சமூகத்தை பாதிக்கிறது. ஏன்னா இது வந்து எப்படின்னா, ஒரு இடத்துல பத்தி எரிகின்ற தீ எப்படி எல்லா ஒரு மற்ற எல்லாவற்றையும் அப்படியே எரித்து சாம்பலாக்குமோ அது மாதிரி ஒருத்தனை நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா ஒருத்தனோட இது நிற்பது கிடையாது. அந்த ஒருத்தன் இதே மாதிரி பல இளைஞர்களை உருவாக்குவான். அப்போ ஒரு குடும்பத்தாருக்கும் பொறுப்பு இருக்கிறது, அரசுக்கும் பொறுப்பு இருக்கிறது. பொறுப்பை சுமந்திருக்கக்கூடியவர்கள் அதை வந்து கவனத்தோடு அதை செயல்படுத்தணும். குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திற்கு நான் சொல்வது, அல்லாஹுக்கு பயந்து நடந்து கொள்ள வேண்டும். அதிலும் மிக குறிப்பாக இந்த செய்தியை பார்க்கிற, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்களில் ஒருவராக இருக்கின்ற நீ இதே மாதிரி நான்லாம் ரொம்ப இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய த்ரில்லு, இன்னைக்கு ஒரு ஷொயில் போயிட்டா என்ன, அதெல்லாம் நாளைக்கு நாங்கள் மஜா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ அது மாதிரியான ஒரு சிந்தனையில் இருக்கக்கூடியவனாக நீ இருந்தா, அது ஒரு இஸ்லாமிய சமூகத்தில் உள்ளவனாக இருந்தா, அல்லாஹ்வை முன்னிறுத்தி நான் எச்சரிக்கை செய்கிறேன், உன்னுடைய உயிருக்கு நீ உடைமைக்காரன் கிடையாது. உன்னுடைய உயிருக்கோ உன்னுடைய சம்பந்தப்பட்ட எந்த ஒன்றுக்கும் நீ உடைமைக்காரன் கிடையாது. இது மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு இஸ்லாமியனாக இருந்தால், நீ அவனுடைய அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவனாக இருந்தால் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா ஒரு மரணம் வரும்போது கூட நம்ம என்ன சொல்றோம்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்களே அல்லாஹுக்கு உரியவர்கள். அதனால தான் தற்கொலை கூட இஸ்லாம் தடுத்திருக்கு. நீ செய்யற காரியம் தற்கொலைக்கு நிகரான ஒரு காரியம். என் உயிர் தானே நான் போயிட்டு அறுத்துட்டு சாவறதுக்கு இஸ்லாத்துல தடை இருக்கு. அப்படி அறுத்துட்டு சாகிறவனுக்கு நாளைக்கு நரகம்னு அல்லாஹ் சொல்றான். அவன் எவ்வளவு பெரிய இஸ்லாமிய மாண்பில் வளர்ந்தவனாக இருந்தாலும் சரி, என்ன காரணம்? உன் உயிர் உனக்கு சொந்தம் இல்லை என்பதுதான் அதற்கான அர்த்தம். அது அல்லாஹுக்கு சொந்தமான உயிர். அவனுக்கு தெரியும் அதற்கான அவகாசம் எப்போ, அதுக்கான கெடு எப்போன்றது அவனுக்கு தெரியும். அப்ப என்ன, நான் எப்படி வேணா வச்சுப்பேன், நான் என்ன வேணா பழக்கத்துக்கு ஆளாவேன், நான் எதுக்கு வேணாலும் அடிமையாவேன், அது ஏன்னா ஏன்னா உடம்பு ஏன் உயிர் இப்படின்னு நம்ம பேசக்கூடியவனாக இருந்தால் நம்ம இஸ்லாமியனாக இருப்பதற்கு தகுதியற்றவனாக போயிடுவோம். ஒரு இஸ்லாமியன் தனக்கு மட்டுமல்ல, தன் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, தான் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்திற்கும் பயன் அளிக்கக்கூடியவனாக இருப்பவன் தான் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும். நாம் உண்மையான முஸ்லீமாக இருக்க வேண்டும். இது மாதிரி நடைபெறுகின்ற சம்பவங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அது எந்த சமூகத்தில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் உயிர் என்பது உயிர் தான். அது என்னதான் அந்த குடும்பத்தில் அப்படி வளர்த்துட்டாங்க இப்படி வளர்த்துட்டாங்கன்னு சொன்னாலும் சரி, இழப்பிற்கு பிறகு அதுக்காக வருந்தி அழக்கூடியவர்கள் யாராக இருப்பாங்கன்னா அந்த குடும்பத்தில் உள்ளவர்களாகத்தான் இருப்பாங்க. அப்படி கதற விட்டுட்டு நாம போய் சேர்வதனால நீ போன உனக்கும் புண்ணியம் இல்லை, உன்னை இப்படி உருவாக்கின அந்த குடும்பத்திற்கும் புண்ணியம் இல்லை, எல்லோரும் பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு மோசமான நிலை இருக்கிறது. இது ஒட்டுமொத்த சமூகத்தை பாதிக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. எனவே பொறுப்புணர்வோடு அவரவர்கள் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டியவன் திருத்திக் கொள்ளுங்கள். சமூகம் சார்ந்து மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு, அரசின் பொறுப்பு, அந்த பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய பொறுப்பில் உள்ளவர்கள் அந்த பொறுப்பை கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கும் பிறருக்கும் எந்த வகையிலும் கேடு விளைவிக்காதவர்களாக நாம் வாழ்ந்து நாம் நமக்கும் பிறருக்கும் நன்மை பயக்கின்ற ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிய வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.